பேரன்பிற்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய ஈசன் அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர் உயர் திரு பண்டிட் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் அவரோடு இணைந்து இந்த இருபத்தி ஐந்தாவது மாத கருத்தரங்கம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நேற்று முதல் இந்த கருத்தரங்கிற்கு அல்லும் பகலும் அயராது உழைத்து வந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையில் யாகம் கணபதி ஹோமம் பண்ணாங்க, மிகவும் சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த யாகத்தில் நிறைய மந்திரங்கள் ஒலிக்கப்பட்டது. அப்பொழுது இன்று அசுனி நட்சத்திரம், அசுனியில் ஒரு யாகமோ அல்லது ஹோமமோ செய்தால் நிச்சயமாக அந்த அஸ்வத்மா யாகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகம் நிச்சயமாக உண்டு. அதுபோல இந்த அசுனி நட்சத்திரத்தில் இன்று இருபத்தி ஐந்தாவது மாத கருத்தரங்கம். அசுனி எப்படி குதிரை என்று சொல்லக்கூடிய அமைப்பு உள்ளதோ அதுபோல குதிரை வேகத்தில் நிச்சயமாக அந்த இலக்கை அடையும் என்பதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. சரி, இன்றைக்கு ஒரு கரணங்கள் பற்றி நிறையாக குருமார்கள் பேசியுள்ளார்கள். அதே போல நான் கரணத்தை பற்றி அதிகமாக நான் சொல்ல விரும்பவில்லை. ஒரு கரணத்தை வைத்து உங்கள் கரணநாதன் அல்லது உங்கள் கரணை கரணத்தை வைத்து உங்களுடைய வீட்டில் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் என்ன ராசி லக்கணங்கள் அமையும் என்பதை நாம் தெளிவாக சொல்லிவிடலாம். அதன் அடிப்படையில் இப்போ கரணங்கள் வந்து பதினோரு கரணங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த சப்ஜெக்ட் தான். முதல் கரணம் பவகரணம். பவம் என்பது அவருடைய அதிபதி வந்து செவ்வாய், செவ்வாய் பகவான். ஸோ கரணத்தில் பவகரணத்தில் பிறந்த குடும்பத்தில் நிச்சயமாக மேச லக்கணம் அல்லது மேச ராசி அல்லது விருச்சிக லக்கணம் அல்லது விருச்சிக ராசி அல்லது கடக லக்கணம் அல்லது கடக ராசி அல்லது மகர லக்கணம் மகர ராசி நிச்சயமாக இருப்பார்கள். நாம் ஜாதகம் பார்க்கும்போது சும்மா கரணத்தை பார்த்தால் எடுத்த உடனே என்ன கரணம் என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் குடும்பத்தில் இந்த ராசி லக்கணங்கள் உண்டு என்று சொன்னால் நிச்சயமாக அந்த கரணங்கள் உண்டு. உங்களில் யாராவது ஒருத்தர் பவகரணத்தில் பிறந்திருந்து நான் சொன்ன மேச லக்கணம் மேச ராசி அல்லது கடக லக்கணம் கடக ராசி அல்லது விருச்சக லக்கணம் விருச்சக ராசி அல்லது மகர லக்கணம் மகர ராசி, நீங்கள் யாராவது இருக்கின்றீர்களா? உண்மை ஐயா, நீங்கள் பவகரணத்தில் பிறந்திருக்கீங்க, மூணுமே இருக்கு பார்த்தீங்களா ஐயா? நம்ம ஜோதிடம் பார்க்கின்றோம், நம்ம ஜோசியம் பார்க்குறோம், பலன் எப்படி வேண்டாலும் எடுக்கலாம். அதாவது வந்து கடலை பார்ப்பதற்கு நிறைய வழிகள் இருக்கின்றது. இந்த கரணமும் நமக்கு உறுதுணையாக உதவி செய்கின்றது. அடுத்தது இரண்டாவது கரணம் பாலவ கரணம். அப்படி அதிபதி யாருங்க ஐயா? அது அதிபதி ராகு பகவான் இல்லைங்களா? அப்போ பாலவ கரணத்தில் பிறந்த குடும்பத்தில் திருவாதிரை, அதாவது மிதுன லக்கணம் மிதுன ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி, துலாம் லக்கணம் துலாம் ராசி மற்றும் ரிஷப லக்கணம் ரிஷப ரிஷப ராசி, அடுத்ததாக விருச்சக லக்கணம் விருச்சக ராசி. இந்த ராசி லக்கணங்கள் வந்து இந்த பாலவ கரணத்தில் பிறந்திருந்தால் அவர்கள் குடும்பத்தில் நிச்சயமாக உண்டு. யாராவது பாலவ கரணத்தில் பிறந்திருக்கீங்களா ஐயா? முருகேசன் ஐயாவே பாலவ கரணத்தில் பிறந்திருக்கின்றார். ஐயா, உங்க குடும்பத்தில் வந்து நான் சொன்ன ராசி லக்கணங்கள் இருக்கின்றனவா? ஐயாவே கும்பராசி கும்பலக்கணம். சரிங்களா ஐயா? ஓகே, சிறப்புங்க ஐயா. ஐயா, இதெல்லாம் ஏற்கனவே நீங்கள் கேட்டிருக்கீங்களா அல்லது ஏதாவது? ஐயா உங்களை தான் கேட்குறேன், எல்லாத்தையுமே கேட்குறேன். நீங்கள் எல்லாம் இன்னைக்கு தான் கேட்குறீங்களா அல்லது ஏற்கனவே உங்களுக்கு அனுபவம் இருக்கின்றதா? ஏற்கனவே உண்டு, இல்லை ஏற்கனவே படிச்சிருக்கீங்க. ஓகே, சரி. அடுத்தது அடுத்து என்ன கரணம் என்றால் அடுத்தது கௌளவ கரணம். கௌளவ கரணத்தில் அதனுடைய அதிபதி வந்து சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், மேச ராசி மேச லக்னம், துலாம் ராசி துலாம் லக்னம். இந்த ராசி லக்னங்கள் வந்து அவர்கள் குடும்பத்தில் வந்து இருப்பார்கள். சரிங்களா? அடுத்ததாக தைதுளை கரணம். நான்காவதாக தைதுளை கரணம். தைதுளை கரணத்தில் பிறந்தவர்கள் அவருடைய அதிபதி வந்து சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷபம் ரிஷப ராசி, துலாம் லக்னம் துலாம் ராசி, கன்னி லக்னம் கன்னி ராசி, அதே போல மீன லக்னம் மீன ராசி. இந்த ராசி லக்னங்கள் வந்து கண்டிப்பாக அவருடைய குடும்பத்தில் வந்து உண்டு. அப்போ இந்த ராசி லக்னங்கள் வந்து இப்போதைக்கு இல்லை என்றால் பின்னால் வரக்கூடிய அந்த குடும்பத்தில் வந்து அல்லது வந்து குழந்தைகளாகவோ அல்லது பேரன் பேத்திகளாகவோ பிறப்பார்கள். சரிங்களா? அதுக்காக இந்த ராசி லக்னங்கள் வந்து நமக்கு இல்லை என்று நாம் மறுத்துவிடக்கூடாது. நிச்சயமாக பின்தொடர்ச்சி உண்டு. கரணநாதன் எப்பொழுதும் நமக்கு கை கொடுப்பான். அதுபோல இந்த ராசி லக்னங்கள் வந்து நிச்சயமாக அமையும். ஐந்தாவதாக கரசை கரணம். கரசை கரணம் என்பது அதனுடைய அதிபதி வந்து சந்திர பகவான். ஸோ சந்திரனுடைய கடக லக்னம் கடகராசி, ரிஷப லக்னம் ரிஷப ராசி, விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி. இந்த மூன்று ராசி லக்னங்கள் வந்து அவருடைய குடும்பத்தில் வந்து அமையும். அடுத்தது வனிசை கரணம். வனிசை கரணம் என்பது அதனுடைய அதிபதி வந்து சூரிய பகவான். சூரிய பகவான் அப்போ மேச ராசி மேச லக்னம், அதே போல சிம்ம ராசி சிம்ம லக்னம், துலாம் ராசி துலாம் லக்னம், மகர ராசி மகர லக்னம். இந்த ராசி லக்னங்கள் வந்து நிச்சயமாக அந்த வனிசை கரணத்தில் பிறந்த அந்த ஜாதகர் குடும்பத்தில் நிச்சயமாக இருப்பார்கள். அடுத்ததாக பத்திரை கரணம். பத்திரை கரணம் அதனுடைய அதிபதி வந்து கேது பகவான். ஸோ பத்திரை கரணத்தில் பிறந்த குடும்பத்தில் மேச ராசி மேச லக்னம், அதே போல சிம்ம ராசி சிம்ம லக்னம், அடுத்து வந்து தனுசு ராசி தனுசு லக்னம், அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசி ரிஷப லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். இந்த ராசி லக்னங்கள் வந்து அமையும். சரிங்களா? அடுத்தது வந்து எட்டாவதாக சனி, அதாவது சகுனி, சகுனி கரணம். சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், மேச ராசி மேச லக்னம், அதே போல துலாம் ராசி துலாம் லக்னம். இந்த ராசி லக்னங்கள் வந்து அவர்கள் குடும்பத்தில் நிச்சயமாக உண்டு. அடுத்ததாக ஒன்பதாவதாக சதுஸ்பாதம். சதுஸ்பாதம் அப்படி என்றால் அவருடைய அதிபதி வந்து குரு பகவான்.
அப்போ குரு பகவான் அந்த கரணநாதனாக இருக்கும்போது அவருடைய குடும்பத்தில் தனுசு ராசி தனுசு லக்னம், அதே போல மகர ராசி மகர லக்னம், மீன ராசி மீன லக்னம், அடுத்ததாக கடக ராசி கடக லக்னம். இந்த ராசி லக்னங்கள் வந்து நிச்சயமாக அமையும். சரிங்களா? அடுத்தது பத்தாவதாக நாகவ கரணம், நாகவம். அவருடைய அதிபதி வந்து ராகு பகவான். அப்ப ராகு பகவான் அப்படி என்றால் மிதுன ராசி மிதுன லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், அடுத்து வந்து துலாம் ராசி துலாம் லக்னம், அடுத்ததாக கும்ப லக்னம் கும்ப ராசி. இந்த ராசி லக்னங்கள் வந்து கண்டிப்பாக அவருடைய குடும்பத்தில் வந்து அமையும். இறுதியாக ஹிம்ஸ்துக்கணம். இந்த ஹிம்ஸ்துக்கணம் என்பது புழு, புழு. அவருடைய அதிபதி வந்து புதன் பகவான். கரணநாதன் வந்து நமக்கு புதன் பகவான். அப்போ புதன் பகவான் இருக்கும்போது நம்முடைய குடும்பத்தில் மிதுன லக்னம் மிதுன ராசி, கன்னி லக்னம் கன்னி ராசி, அதே போல மீன லக்னம் மீன ராசி. இந்த ராசி லக்னங்கள் வந்து நிச்சயமாக அவருடைய குடும்பத்தில் வந்து அமையும். சரிங்களா? ஓகேங்களா? ரைட். இப்போ ஒரு ஜாதகத்தில் இப்போ தொழில் பண்றாரு. ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு ஜாதகர் வந்து ஒரு தொழில் செய்கிறாரு. தொழில் என்றால் பத்தாம் இடம், பத்தாம் இடம் பத்தாம் அதிபதி தொழில் காரகர் சனி பகவான் வந்து இந்த மூன்றுமே வந்து ஒரு பாதிக்கப்பட்ட நிலையத்தில் இருந்தாலும், அல்லது பத்தாம் அதிபதி கெட்டுவிட்டாலும், அல்லது பத்தாம் இடத்தில் வந்து பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பாதகம் சார்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு சார்ந்து வலுவடைந்து வலுவிழந்து இருந்தாலும், அல்லது இரண்டாம் அதிபதி வலு குறைந்திருந்தாலும் ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு வந்து நிச்சயமாக ஒரு மைனஸை வந்து கொடுக்கும். அப்போ அப்போ அவர் என்ன தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு என்றால், ஒரு ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி கெட்டிருந்தாலும் கூட, அல்லது பத்தாம் இடம் கெட்டிருந்தாலும் கூட, அல்லது வந்து சனி பகவான் தொழில்காரகர் கெட்டிருந்தாலும் கூட, உங்களுடைய கரணநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கரணநாதனுடைய தொழில்கள் செஞ்சால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். சரிங்களா? இப்போ எல்லா இடமும் கெட்டுவிட்டது. ஒரு கரணநாதனை வைத்துக்கொண்டு அந்த கரணநாதனுடைய காரக தொழில்கள் செய்தால் நிச்சயமாக அவர்கள் தோற்க மாட்டார்கள். நிச்சயமாக உங்களை நீங்கள் எல்லோரும் அதை பயன்படுத்தி பாருங்கள். இப்போ செவ்வாய் உதாரணத்துக்காக இப்போ பவகரணத்தில் பிறந்த கரணநாதன் வந்து செவ்வாய்.
ஸோ செவ்வாய் பகவான் வந்து அவருடைய காரக தொழில்கள் செவ்வாய்க்கு என்னென்ன இருக்கின்றதோ அத்துணை காரக தொழில்கள் செய்தால் நிச்சயமாக அவர் வாழ்க்கையில் வந்து முன்னேறுவார்கள். சரிங்களா? அதே போல அந்த கரணநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய, செவ்வாய் என்றால் முருகர், ஒவ்வொரு கரணநாதனுடைய அந்த அதிதேவதைகள் அல்லது வந்து அதனுடைய கரணநாதனை இயக்கினால் நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து ஏதுமில்லை. சரிங்களா? எனக்கு பேச வாய்ப்பளித்த ஈசன் அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர் திரு பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நான் ஒரு ஒரு சின்ன ஒரு அதாவதுங்க, நிறைய ஜோதிடர்கள் வந்து வகுப்பு எடுக்கின்றார்கள், குழுவில் வந்து வகுப்பு எடுக்கிறாங்க, நிறைய மாணவர்கள் வந்து அந்த வகுப்பில் வந்து கலந்துக்கிறாங்க. நான் ஒரு கேள்விப்பட்டேன், சென்னையில் என்கேவி சிஸ்டம் மறைந்த நெல்லை வசந்தன் ஐயாவுடைய ஜோதிட வகுப்புகள் வந்து சென்னையில் வந்து மாதந்தோறும் அல்லது பேட்ச் பேட்சாக வந்து நடந்துட்டுருக்கு நான் கேள்விப்பட்டது. அந்த திருச்செங்கோட்டிலிருந்து ஒரு மாணவர் என்கேவி சிஸ்டத்தில் வந்து படிச்சுட்டு இருக்காரு. ஒரு பேக்கேஜுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் கட்டணம் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் கட்டி தான் வந்து படிக்கணும். ஒரு பேட்சுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் என்று நான் கேள்விப்பட்டேன். அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் வந்து கட்டி அதிகமாக ஒரு பத்து கிளாஸ் தான் போயிருப்பாங்க அந்த ஸ்டூடெண்ட்டு. திருச்செங்கோட்டிலிருந்து ஒரு வாடிக்கையாளர் அல்லது நிறைய வாடிக்கையாளர் வந்து என்கேவி சிஸ்டத்தின் மூலியமாக அங்கே வந்து மறைந்த நெல்லை வசந்தனாவினுடைய துணைவியார் அவர்களை தொடர்பு கொண்டு ஜாதகம் வந்து பார்க்க பார்க்க வேண்டும், எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அதற்கு அந்த அம்மா இருந்துக்கிட்டு, எங்களுடைய மாணவர் உங்கள் ஊரில் வந்து இருக்கின்றார் திருச்செங்கோட்டில், என்னிடம் பார்க்க வேண்டிய அத்துணை பலன்களும் என்னுடைய மாணவர் திருச்செங்கோட்டில் படிக்கின்ற அந்த மாணவரே சொல்லிவிடுவார். நீங்கள் என்னிடம் கேட்பதை விட அவரிடத்தில் எனக்கு என்ன கட்டணம் என்று நீங்கள் கொடுக்கின்றீர்களோ அந்த கட்டணத்தை அவரிடம் கொடுத்து அவரிடமே ஜாதகம் பார்த்துக்கொள் என்று சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். இது ஏன் சொல்ல வரேன்னு ஏதாவது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குங்களா? ஏன் இந்த இடத்துல ஏன் சொல்லணும்? நான் ஏன் இந்த இடத்துல ஏன் சொல்லணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது புரியுதுங்களா நான் சொல்றது? ஐயா ஏதாவது புரியுதா? எல்லாருமே புரியல.
புரியல. அதாவதுங்க, இப்போ நான் பாடம் நடத்துகிறேன், உங்களுக்கு எல்லாம் நான் பாடம் நடத்துகிறேன். நான் ஜோதிட ஆசிரியர். எனக்கு வந்து ஒரு ஒரு மாணவர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் பணம் கட்டுறீங்க இல்லைங்களா? பணம் கட்டி உங்கள் ஊர்லேயே கூட எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க, ஜோசியம் பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது நான் என்ன சொல்லணும்னா, நானே பார்க்குறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்கிறத விட என்னுடைய மாணவர் அங்கே இருக்கின்றார், அவரிடத்துல வந்து நீங்கள் ஜோசியம் பார்த்துக்காங்க அப்படின்ட்டு சொன்னால் அவர் வந்து அந்த குரு ஸ்தானத்தில் இருக்கின்றவர் வந்து அந்த மாணவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை வந்து நூறு மடங்கு பலமாக இருக்கும். இன்னும் புரியலீங்களா ஐயா? நான் என்ன சொல்ல புரியுதுங்களா ஐயா? ஜோசியம் பார்க்குறவங்க, நான் நிறைய பாடம் படிச்சிருக்கேன். நான் தமிழ்நாட்டில் படிக்காத குருமார்களே கிடையாது, ஒன்று ரெண்டு தவிர நான் படிச்சிருக்கேன். ஒரு ஆசிரியர் கூட, ஒரு குரு கூட என்னுடைய மாணவர் அங்கே இருக்கின்றார், நீங்கள் அவரிடத்தில் ஜோசியம் கற்றுக்கொ ஜோசியம் பார்த்துக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே தனக்கு எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்கன்னு கூப்பிடுவாங்க ஒழிய, என்னுடைய மாணவர் இருக்கின்றார் அவரிடத்தில் ஜோசியம் கட் வந்து பார்த்துக்காங்கன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இப்போ அது புரியுதுங்களா? புரியுதுங்களா இல்லையா? புரியலன்னா உங்களுக்கு ஜோசியமே வந்து புரியல என்று அர்த்தம். புரியுதுங்களா? ஒரு குரு என்ன சொல்லணும்? ஒரு குரு என்ன சொல்லணும்? என்னுடைய மாணவர்கிட்ட போய் ஜோசியம் பார்த்துக்காங்க. ஐயா, ஒரு டாக்டர் இருக்கின்றார். இப்போ டாக்டர் இருக்காங்க, ஒரு சீஃப் டாக்டர். நாம் ஒரு சந்தேகம் கேட்டால் என்னுடைய அசிஸ்டன்ட் இருக்கின்றார், அவங்ககிட்ட போய் கேட்டுக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு டாக்டர் இருக்கின்றாங்க, ஒரு வைத்தியர், ஒரு சீஃப் டாக்டர். அவர் என்ன சொல்லுவார்? எனக்கு கீழே இருக்கிற சபார்டினேட் அவர்கிட்ட போய் கேட்டுக்காங்கன்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் நம்ம குருமார்கள் வந்து சொல்கிறது இல்லை. ஆனால் அந்த என்கேவி சிஸ்டத்தில் என்கேவி சிஸ்டத்தில் நெல்லை வசந்தன் ஐயானுடைய துணைவியார் அவர்கள் வந்து ஜோசி வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க நேரடியாக வந்து பார்க்காம என்னுடைய மாணவர் வந்து அங்கே இருக்கின்றார், அவர்களிடத்தில் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள், எனக்கு கொடுக்க வேண்டிய கட்டணத்தை நீங்கள் அவரிடம் கொடுத்து பாருங்கள் என்று ஒரு மாணவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஒரு குரு வந்து ஒரு மாணவருக்கு வந்து ஒரு ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. அந்த குரு வந்து அந்த மாணவர் மீது வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை. அப்படி எல்லா குருமார் இருக்கின்றங்கிறதா நான் சொல்லிட்டு வர்றேன். புரியுதுங்களா? நாமளே எல்லாமே ஜோசியம் பார்த்து நாமளே மூட்டை கட்டிக்கிட்டு போகணுங்கிற அந்த அந்த யாருக்கும் அந்த வரக்கூடாது. சரிங்களா? இது ஏன் இந்த சொல்ல வரேன்னா, நெல்லை வசனா நெல்லை வசந்தன் ஐயாவுடைய அவங்க அந்த துணையார் வந்து சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். அந்த இருபத்தையாயிரம் கொடுத்த அந்த மாணவர் வந்து பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து அவங்க அந்த ஜோசியம் பார்த்தே வந்து சம்பாரிச்சிட்டாங்க.
கட்டியது வந்து இருபத்தையாயிரம், ஆனால் சம்பாதித்தது பதினஞ்சாயிரம். ஒரு பத்து வகுப்புல இன்னும் அஞ்சு வகுப்பு வந்து பாக்கி இருக்கின்றது. ஸோ அதனால் ஒவ்வொரு ஆசிரியரும் உங்களுக்கு எல்லா வாய்ப்பும் நீங்களே பயன்படுத்திக்காம, சொல்ல வர புரியுதுங்களா? எல்லா குருமார்களுக்கும் சொல்கிறேன், ஜோசியம் சொல்லிக் கொடுக்கின்ற அத்துணை ஆசிரியர்களுக்கும் நீங்களே எல்லாம் பார்ப்பதை விட ஒரு கூட இருக்கிற ஒரு மாணவருக்கு வந்து வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஈசன் ஜோதிடத்தினுடைய அறக்கட்டளையுடைய சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா எனக்கு அப்படி ஒரு இது இருக்கு. நான் வந்து நான் நிறைய பேர்த்துக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன், பணம் வாங்காமல் நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் கற்றுக் கொடுப்பேன். அதுபோல் எல்லோரும் இருக்கணுங்கிறத என்னுடைய ஆதங்கம், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? நன்றி, வணக்கம். லேட்டாக புரியுது மக்களுக்கு லேட்டாக.